Vijay வந்து இந்த மாதிரியான நிகழ்வில் பெருசாக கலந்துக்க மாட்டார், ஆட்டம் பாட்டம்லாம் கொண்டாட்டத்துக்கெல்லாம் வரமாட்டார் அப்படின்னு எல்லாரும் நம்பின மாதிரி நம்மளும் நம்பணும். ஆனால் இது வந்து காசு கொடுத்தா எங்கே வேணாலும் ஆடுன்றது தெரிஞ்சு போச்சு. ஏன் சென்னை மாதிரி கல்லூரிகளை பண்ணுவார், இப்போ ஏன் இங்கேருந்து மலேசியாவுக்கு ஓடி போயிட்டார்னா, தமிழ்நாட்டில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துக்கு இனிமே விஜய்க்கு மரியாதை இல்லை, அனுமதி இல்லைன்றதெல்லாம் இல்லை, மரியாதையே கிடையாது. இனிமேல் நீ இங்கே எங்கேயாவது டான்ஸ் ஆட வந்தீங்கன்னா. அப்படி போலீஸாருடைய கண்காணிப்பு வளையத்துக்குள்ள பாதுகாப்பு பார்வைக்குள்ள இருக்கிற ஒரு நபர் தான் மாலிக். அவர்கிட்ட தான் அந்த கோல்டு ஸ்மக்லிங்கில் மாட்டினவர்கிட்ட தான் விஜய் தரப்பு அந்த படத்தை ப்ரமோட் பண்ண சொல்லி மலேசியாவில் விழா நடத்த சொல்லி கொடுத்துருக்கு. அந்த கேரவேன் வேனுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு வேன் அடுத்த அந்த வேனுக்குரிய அடுத்த டோர் வெளியிலேயே நசுங்கி செத்து உயிருக்காக போராடினவங்களை கூட வேடிக்கை பார்த்து கிளம்புனவர் தான் விஜய். ஒரு கன்னட படம் வந்து கன்னட நடிகர் வந்து விஜயை ஓட ஓட விட்டார் பீஸ்டில். அதுதான் விஜயோட படத்தோட லட்சணம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜயோட ஜனநாயக படத்தோட ஆடியோ லான்ச் மலேசியாவில் நடத்த போகிறதா அறிவிச்சிருக்காங்க. ஏன் சென்னையில் பண்ணலை? பொதுவாக சென்னையில் ஏதாவது காலேஜில் தானே பண்ணுவாங்க. ஏன் இங்கே பண்ணாமல் இந்த முறை மலேசியாவில் பண்ணுறாங்க? என்ன காரணம்?
இல்லை, அந்த ஆக்சுவலாக வந்து மலேசியாவில் அந்த ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து இப்போ முடிவு பண்ணல, முன்னாடியே முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் நடக்காதுன்ற மாதிரி ஒரு டாக் இருந்துச்சு.
மலேசியாவில்
மலேசியாவில் நடக்காதுன்ற மாதிரி இருந்துச்சு. ஏன் அது நடக்காதுன்னா, அந்த கரூரில் 41 மரணம், இந்த விஜயனுடைய அந்த பரப்புரை அந்த விஷயத்தில் நடந்த ஒரு அந்த சோக நிகழ்வுக்கு அப்புறம் விஜய் வந்து இந்த மாதிரியான நிகழ்வில் பெருசாக கலந்துக்க மாட்டார், ஆட்டம் பாட்டம்லாம் கொண்டாட்டத்துக்கெல்லாம் வரமாட்டார் அப்படின்னு எல்லாரும் நம்பின மாதிரி நம்மளும் நம்பணும். ஆனால் இது வந்து காசு கொடுத்தா எங்கே வேணாலும் ஆடுன்றது தெரிஞ்சு போச்சு. அடிப்படையில் தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் பெருசாக வரவேற்பு இருக்காது. மீண்டும் இந்த மாதிரி சென்னை மாதிரியான இடங்களில் எங்கே கல்லூரிகளில் பர்மிஷன் கேட்டாலும் அது வந்து காவல்துறை அனுமதி இனிமேல் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. இன்னொரு விஷயம், இன்னும் 6 மாதத்தில் ஒரு 8 மாதத்தில் தேர்தல் வரப்போகுது. இப்போ வந்து நீங்கள் தேவையில்லாத மீண்டும் ஒரு சர்ச்சையோ மீண்டும் ஒரு விஷயமோ, இப்போ எல்லாத்துக்கும் நீதிமன்றம் போனால் நீதிமன்றம் வந்து ஏற்கனவே நீ தலைமை பண்புக்கே லாய்க்கில்லடா நீன்னு சொல்லிடுச்சு. விஜய் நீ தலைமை பண்புக்கே லாய்க்கு இல்லாத ஒரு மனிதர்னு சொல்லிடுச்சு. ரெண்டாவது, அவர் வந்து பில்டப்லேயே வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கார். வாழ்க்கை முழுக்க அவருடைய படங்களில் எல்லாமே பில்டப் தான். படம் ஓஹோன்னு ஓடிச்சின்னு சொல்லுவாங்க, தயாரிப்பாளர் பயங்கர லெவலில் பணம் சம்பாதிச்சிட்டார் சொல்லுவாங்க, வியாபாரம் டேபிள் ப்ராஃபிட்டை பல கோடி கிடச்சி 100 கோடி கிடச்சுன்னா சொல்லுவாங்க, 200 கோடி 500 கோடி சொல்லுவாங்க. அவருக்கு சம்பளமே 200 கோடிலாம் சொல்லுவாங்க. ஆனால் கணக்கு காட்டும் போது பார்த்தீங்கன்னா 80 கோடி 60 கோடி 80 கோடின்னு காட்டுவாங்க. சில பேர் இணைய கூலியை கையில் வச்சுக்கிட்டு விஜய் தான் டாப் நம்பர் 1ல இருக்கார், அஜித்லாம் வந்து இந்த இடத்துல இருக்கார், ரஜினிகாந்த்லாம் அந்த இடத்துல இருக்கார், அவ்வளோ பெரிய சம்பளம் வாங்கக்கூடிய ஒரே தகுதி படைத்தவர் இவர் மட்டும்தானே ஒரு கும்பல் பேசிக்கிட்டு இருக்கோம். அது அவங்க ஃபுல்லாக ப்ரொமோஷனில் தான் வாழ்க்கையை ஓட்டுறாங்க.
அது ரைட், அவங்க வாங்குற காசுக்கு கூவிட்டு இருக்காங்க, அது நம்ம தப்பு இல்லை. ஆனால் இங்கே நீங்கள் கேட்டிங்கல்ல, ஏன் சென்னை மாதிரி கல்லூரிகளை பண்ணுவார், இப்போ ஏன் இங்கேருந்து மலேசியாவுக்கு ஓடி போயிட்டாருன்னா, தமிழ்நாட்டில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துக்கு இனிமே விஜய்க்கு மரியாதை இல்லை, அனுமதி இல்லைன்றதெல்லாம் இல்லை, மரியாதையே கிடையாது. இனிமேல் நீ இங்கே எங்கேயாவது டான்ஸ் ஆட வந்தீங்கன்னா உன்னை மதிக்கவே மாட்டான். நீ அரசியல்வாதின்னு சொல்லி நீ சொல்லிக்கிட்டு நீங்கள் இந்த வேலை பார்த்தீங்கன்னா உன் அந்த போச்சு டோட்டலாக. அதனால் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, வெளியூர்களில் போனோம்னா இங்கே என்ன நடந்தாலும் அவங்க தெரியாதுல்ல, அங்கே போய் அங்கே என்ன சீன் போட்டாலும் நம்ம பண்ணிக்கலாம்னு சொல்லி அங்கே வந்து மலேசியாவை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து மாலிக் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார், தத்தோ மாலிக்னு. அவர் தான் இந்த மாதிரி பெரிய பிரபல படங்கள்லாம் வச்சு, நம்ம ரஜினி படம் வந்தாலும், அஜித் படம் வந்தாலோ, சூர்யா படம் வந்தாலோ, விஜய் படம் வந்தாலும், யார் படம் வந்தாலும் அவர் தான் வாங்கி அங்கே ரிலீஸ் பண்ணுவார். அப்புறம் அங்கே தான் நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுவார். பல்வேறு நிறுவனங்கள் நடத்துகிறார் அவர். அதில் ஒரு நிறுவனம் சினிமா நிறுவனம், இந்த மாதிரி படங்கள் பண்ணுறது, நிகழ்ச்சிகள் நடத்துறது தான். அவர்கிட்ட தான் இந்த பொறுப்பை ஒப்படைச்சிருக்காங்க. டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி பண்ண போகிறாங்க. நம்ம அதை ஒரு 4-5 நாளுக்கு முன்னாடி நம்ம சொல்லிட்டோம், கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க 27ஆம் தேதி நடத்த போகிறாங்கன்ட்டு. நேற்று அந்த நிறுவனமே அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க, ஆமாங்க நாங்கள் மலேசியாவில் பண்ண போகிறோம். ஏன்னா செய்தி வந்துருச்சு, இப்போ நம்மளை மாதிரி எல்லாரும் தெரிஞ்சிருச்சுன்னா அது இனிமேல் மறைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சொல்லாமல் இல்லை நாங்கள் நடத்தலை அப்படின்னு சீனை போட்டோம், அமைதி காத்துட்டு கடைசி நேரத்தில் சொன்னால் இன்னும் அசிங்க அசிங்கமாக திட்டுவாங்க, எல்லாரும் கழுவி கழுவி ஊற்றுவாங்க. அதனால் இப்போத்துலேருந்தே கழுவி ஊற்றுறதுக்கு வந்து ஒரு டயர்ட் ஆகிடுவாங்க, அப்புறம் கண்டுக்க மாட்டாங்க, ஏதோ பண்ணி தொலைங்கடான்னு விட்டுருவாங்கன்றதுனால திட்டு வாங்குறதெல்லாம் முன்னாடி ஒரு மாதம் முன்னாடி திட்டு வாங்கிடுவோன்னு இப்போ அறிவிச்சிட்டாங்க. ஆனால் நீங்கள் மலேசியாவை பொறுத்த வரைக்கும் நேற்று கேவிஎன் அந்த நிறுவனம் அறிவித்த பிறகும் மலேசியாவில் எந்த நிகழ்வுக்கான அந்த அறிகுறியே தெரியல.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னா, அங்கேருந்து வருகிற தகவல், நமக்கு அங்கேருந்து கிடைக்கிற அதிகாரப்பூர்வ தகவல், அங்கே ஆத்தென்டிகேட்டடாக இருக்கிற நண்பர்கள் டெய்லி அந்த ஸ்டேடியம் இருக்க பக்கமாக, இந்த விழா அரங்கு சைடில், மலேசியாவை சுற்றி பல இடங்களில் வியாபார ரீதியாக இருக்கிற நிறைய நண்பர்கள் நமக்கு வந்து அங்கே நண்பர்களாக இருக்காங்க. யூடியூப் தளத்தில் பேசும்போது அங்கிருந்து அவர்கள் எனக்கு WhatsApp மூலமாக பல்வேறு வீடியோக்களை, பல்வேறு ஃபோட்டோக்களை அனுப்புவாங்க எப்பவுமே. இப்போ ரஜினிகாந்த் கூலி கூட அங்கே பண்ணும்போது அங்கே நடந்த நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து புகைப்படங்களாக வீடியோக்களாகலாம் வந்துச்சு. அந்த மாலிக்கோட விஷயமே என்னென்னா, அவர் வந்து ஒரு சின்ன விஷயத்தை கூட பெருசாக காமிச்சு தன்னை பெரிய ஆள் மாதிரி காமிக்கிறதுக்கு விரும்புவார், விளம்பர விரும்பி அது பணம் செலவு பண்ணி தானே ஒரு கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு, இங்கே எப்படி ஒரு அணில் குஞ்சுகள் கும்பல் இருக்குமோ, இந்த விஜய்க்கு ஒரு அணில் குஞ்சு கும்பல் இருக்க மாதிரி அங்கே அவருக்கு ஒரு அணில் குஞ்சு கும்பல் இருக்குது. அது அந்த கும்பல் எப்பவுமே அவர் வாழ்க வாழ்கன்னு கோஷம் போட்டு தெரியும். சொகுசு கார்கள் வச்சுருக்காங்க, அங்கே நிறைய பண வசதி இருக்கிறதுனால ஒரு 10-20 காரில் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு நகரையே வலம் வருவாங்க. ஏதோ அப்படியே மலேசியாவே திரும்பிட்ட மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணுவாங்க. அப்படிப்பட்டவர்கிட்ட தான் அதை ஒப்படைச்சிருக்காங்க. அவர் 26 இப்போ அந்த அங்கே ப்ரொமோஷன் போயிட்டு இருக்கிறது இந்த படம் சம்மந்தமாக இல்லை, சிம்புவை ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏன்
அங்கே மலேசியாவுக்கு சிம்பு வந்து 6ஆம் தேதி போகிறார். டிசம்பர் 6ஆம் தேதி சிம்பு மலேசியாவில் இருக்கிறாரு. அவர் அங்கே நகை கடை ஒன்று திறக்க போகிறார், திறப்பு விழாவுக்கு போகிறார்.
அந்த நகைக்கடை யாருக்கு சொந்தமானது அப்படின்னா அந்த மாலிக் இருக்கார் இல்லையா, இந்த ஜனநாயகன் விழாவை நடத்துகிற மாலிக்கு சொந்தமானது தான் அந்த கடை. அடிஷ்னலாக ஒரு கடை, ஏற்கனவே நிறைய கடைகள் வச்சிருக்காரு. இப்போ ஒரு 5வது கிளையை அதை தொடங்குறாரு. அதற்காக திறந்து வைக்கிறதுக்காக சிம்பு போகிறாரு. அதை தான் இப்போ அவங்க ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. ஜனநாயகன் வரப்போறார், விஜய் வரப்போறார்லாம் சொல்லலை. இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் நகை கடை திறக்கிறார்ல, ஒரு அதிர்ச்சி தகவலாக அங்கே நமக்கு என்ன கிடைச்சிது அப்படின்னா, இந்த விழாவை நடத்துகிற விஜயினுடைய விழாவை நடத்துகிற அந்த மாலிக் என்பவர் மீது கடத்தல் வழக்கு புகார் வந்து சொல்லப்பட்டு அவர் அந்த மலேசிய போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கார். தங்க கடத்தல், கோல்டு ஸ்மக்லிங்கில் மாட்டினவர் அவர். அவர் இப்போ மாட்டி இப்போ எப்படியோ வெளியில் வந்துட்டார். இப்போ வெளியில தான் இருக்கார்.
ஜாமீனில் வந்திருக்காரா?
நம்ம நாட்டு சட்டம் மாதிரி அங்கே என்ன இருக்குன்னு எனக்கு தெரியலங்க. அங்கே ஏதாவது இருக்கும் சட்டத்திட்டங்கள், ஏதாவது வித்தியாசங்கள் இருக்கலாம். ஏன்னா நம்ம சட்டம் வேற. அங்கே நிறைய கவனமாக பார்ப்பாங்க. அது வந்து அங்கே வந்து நிறைய இல்லீகல் தொழில் பண்ணுற எல்லாருமே போலீஸ் வாட்ச் பண்ணிட்டே இருக்கும். அப்படி போலீஸாருடைய கண்காணிப்பு வளையத்துக்குள்ள, பாதுகாப்பு பார்வைக்குள்ள இருக்கிற ஒரு நபர் தான் மாலிக். அவர்கிட்ட தான் அந்த கோல்டு ஸ்மக்லிங்கில் மாட்டினவர்கிட்ட தான் விஜய் தரப்பு அந்த படத்தை ப்ரமோட் பண்ண சொல்லி மலேசியாவில் விழா நடத்த சொல்லி கொடுத்துருக்கு. இது என்ன லட்சணத்தில் அங்கே நடத்துவாங்கன்னு தெரியாது. ஆனால் அங்கே வந்து இங்கே இருக்கிற மாதிரியான கூட்ட நெரிசல் அங்கே வருவதற்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அது ஒரு 80,000 பேர் உட்காரலாம் அந்த அரங்கில். மிக பிரம்மாண்டமான அரங்கு, ஏசியாவிலேயே 3வது 4வது அரங்குன்னு சொல்கிறாங்க அந்த இடம். நிறைய விழாக்கள் நடந்திருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா ரஜினிகாந்துடைய ஆடியோ லான்ச் அங்கே நடந்துச்சு. எந்திரனோ ஏதோ சம்திங் ஏதோ ஒரு படம் அங்கே நடந்துச்சு. ஸோ அந்த மாதிரி நிறைய விழாக்கள் அங்கே நடந்திருக்கு. பெரிய ஆடிட்டோரியம், பெரிய மைதானம், அதில் தான் இந்த விழா நடத்த போகிறாங்க. அவர் மீது இப்படி ஒரு வழக்கு இருக்குது. இதெல்லாம் விஜய்க்கு தெரியுமான்னு நமக்கு தெரியாது. நமக்கே தெரியுதுன்னா விஜய்க்கு தெரியாமல் இருக்குமான்னு நீங்கள் ஒரு கேள்வி எதிர்கேள்வி போடக்கூடாது. ஏன்னா நாம் மக்களுக்கு ஒரு தகவலை, உண்மையான தகவலை தரவுகளோடு சொல்லணுன்றதுக்காக இப்படி சொல்கிறோம். ஆனால் இவங்களுக்கெல்லாம் அதை பற்றி கவலையே பட மாட்டாங்க. இவங்கெல்லாம் அதை பற்றி ஏன் கவலைப்பட மாட்டாங்கன்னா, இவங்களுக்கு தேவை மேட்டிமையான வாழ்க்கை, பணம், செல்வாக்கு. கார் கண்ணாடி ஏற்றிட்டா உள்ளே வெளியில் என்ன நடந்தாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. கார் கண்ணாடிக்குள்ளே உட்காந்துக்கிட்டு அந்த கேரவேன் வேனுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு வேன் அடுத்த அந்த வேனுக்குடைய அடுத்த டோர் வெளியிலேயே நசுங்கி செத்து உயிருக்காக போராடினவங்களை கூட வேடிக்கை பார்த்து கிளம்புனவர் தான் விஜய். அப்போ இவங்களுக்கெல்லாம் அந்த பரிதாப உணர்ச்சியோ மனசாட்சியோ இரக்க குணமோ இருக்குமா? வாய்ப்பு இல்லைல்ல. அதனால சொல்ல வரேன், ஏன் மலேசியாவை தேர்ந்தெடுத்தார்கள் அப்படின்னா, சிங்கப்பூரில் இன்னும் கடுமையான சட்டங்கள்லாம் இருக்கும். மலேசியாவில் இன்னும் கொஞ்சம் நிறைய லிபரலாக சில விஷயங்களை விட்டுருவாங்க. அங்கே வந்து நம்முடைய சினிமாக்காரங்களை வரவேற்பாங்க. யார் போனாலும் அவங்களுக்கு பெரிய வரவேற்பு இருக்கும். துபாயிலையும் அந்த மாதிரி தான். ஆனால் சட்டங்கள் ரொம்ப கடுமையாக இருக்கும். துபாயிலலாம் நினச்சோன்னா நீங்கள் எதுவும் பண்ணிட முடியாது.
புரியுதுங்களா? அது மாதிரி தான் சிங்கப்பூரும், துபாய் அளவுக்கு சிங்கப்பூரும் கடுமையான சட்டங்களோடு இருக்கிற விஷயம். பட் மலேசியாவில் நிறைய கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் நிறைய விஷயங்கள் இருக்கும். அந்த அடிப்படையில் மலேசியாவை தேர்ந்தெடுத்திருக்கலாம், ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது, பணம் அங்கே வந்து ஈஸியாக நீங்கள் வந்து டிக்கெட் போட்டு காசாக்கிடலாம். இப்போ இந்த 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 விழாவை இலவசமாக நடத்த போகிறாங்களா, டிக்கெட் போட்டு நடத்த போகிறாங்களா, இன்னும் ஒரு வாரத்தில் தெரிஞ்சிடும். ஒருவேளை டிக்கெட் போடுகிற திட்டம் இருந்தால், ஏன்னா ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ இருக்குல்ல கூலி, அதையே பெரிய விலை கொடுத்து கோடி கோடியாக எடுத்தவர் தான் அந்த மாலிக். டிக்கெட் விலையெல்லாம் அவ்வளோ தாறுமாறாக வச்சு அவர் பிறந்த நாளே கொண்டாடிக்கிட்டார். அன்றைக்கி அவர் பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக முதல் நாள் முதல் காட்சி சீக்கிரம் வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் சீக்கிரம் வர வச்சுட்டு தேட்டருக்குள்ளேயே அலோவ் பண்ணாமல் வாசலில் பேண்ட் வாதியெல்லாம் வச்சு பயங்கர ஆர்ப்பாட்டம் பண்ணி அலப்பறை கொடுத்து அவர் கேக் வெட்டி கொண்டாடிட்டு அதுக்கப்புறம் தான் ரசிகர்களை தேட்டருக்குள்ளே அனுப்பியிருக்கார். அப்படிப்பட்ட விளம்பர விரும்பி தான் மாலிக். இப்போ இந்த படத்தையும் அவர் கையில் தான் ஒப்படைச்சிருக்காங்க. இது எந்த லட்சணத்தில் அங்கே போக போகுது, எப்படி அங்கே வந்து பண்ண போகிறாங்க, ஒரு ட்ரெய்லரும் அங்கே ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் நாள் இல்லை, நீங்கள் 27 பண்ணால் அதுலேருந்து ஒரு 6-7 நாளில் ஒரு 10 நாள் மொத்தத்திலே 9ஆம் தேதி படம் ரிலீஸ். அதனால் ஒரு ட்ரெய்லரும் அங்கே ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் என்ன நடக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணாலுங்க மக்கள்கிட்ட வந்தால் ஒரே ஷோ. இங்கே பொறுத்த வரைக்கும் 9 மணிக்கு தான் ஷோ இருக்கும். 9 மணி ஷோ உள்ளே போயிட்டான்னா அரை மணி நேரத்தில் படத்தோட லட்சணத்தை புட்டு புட்டு வச்சுருவாங்க. எங்களை மாதிரி ஆட்கள் வைக்கணும் அவசியம் கிடையாது, ஆடியன்ஸே சொல்லிடுவாங்க. ரசிகன் எவ்வளோ முட்டு கொடுத்தாலும் படம் நல்லா இருந்தால் தான். ஏன்னா பீஸ்ட் படத்துக்கு எல்லா தேட்டரையும் புக் பண்ணாங்க. 30% தேட்டர் மட்டும்தான் கேஜிஎஃப் ஒதுக்குனாங்க. 70% தேட்டரை வந்து விஜய் படத்துக்கு தான் கொடுத்தாங்க. ஆனால் படம் வெளியான அரை மணி நேரத்தில் கேஜிஎஃபோட தரம் உயர்ந்துருச்சு, பீஸ்ட் டவுன் ஆயிடுச்சு. அப்படியே உல்டாவாயிருச்சு. 30% தேட்டர் ஆயிடுச்சு பீஸ்ட். 70% அதிகமாக 80% தேட்டர்களை ஆக்கிரமிச்சது வந்து கேஜிஎஃப். ஒரு கன்னட படம் வந்து கன்னட நடிகர் வந்து விஜயை ஓட ஓட விட்டார் பீஸ்டில். அதுதான் விஜயோட படத்தோட லட்சணம். அதுக்கப்புறம் அவருக்கு பெரிய வெற்றி எதுவும் கிடைக்கல.
இந்த முறை ஜனநாயகம் ஜெயிச்சிடுமா? ஜனநாயகமும் வென்றுடுமா?
ஜனநாயகம் வெல்லணும் அப்படின்றதுனால தான் நம்ம எல்லாம் போராடுறோம். நீங்கள் கேட்கிற ஜனநாயகன், நான் ஜனநாயகம் வெல்லணும்னு நினைக்கிறேன். இது ஜனநாயகன் வந்து பணம் கொடுத்து ப்ரமோட் பண்ணுறாங்க, காசு கொடுத்து கொண்டு போய் ஒரு விஷயத்தை கொண்டு போகிறாங்க. சினிமா, இந்த சினிமா நிச்சயமாக வந்து அந்த சினிமா ஜெயிச்சாதான் அந்த தயாரிப்பாளர் காசுங்க. ஏன்னா நான் சினிமா துறையிலே இருக்கேன், அதனால் அந்த படம் தோற்று போகணும்னு யாரும் நினைக்கிறது இல்லை. ஆனால் அதில் தேவையில்லாத மசாலா சேர்த்து தேவையில்லாத காட்சிகளை வச்சு தான் பெரிய பில்டப் பண்ணி கரூர் சம்பவம் மாதிரியே கேரவன் வச்சு அது சினிமா ஷூட்டிங்னு சொல்லும் போது இல்லைன்னு மறுக்காத கும்பல் தளபதி கச்சேரியில் அந்த ஷூட்டிங் வச்சுட்டாங்க பார்த்தீங்களா. அது போல் காட்சிகள், கிராஃபிக் காட்சிகள் வந்துருச்சு. அப்போ நீங்கள் வந்து கரூரில் வந்து என்ன ஷூட்டிங் பண்ணியிருக்கீங்க? இந்த படத்துக்கு ஷூட்டிங் பண்ணியிருக்கீங்க, அது வெளியில் வந்துருச்சு. இதையெல்லாம் தவிர்த்தால் அந்த படம் உருப்படியான படமாக இருக்கும். எச் வினோத் வந்து உண்மையிலேயே அவர் படமா இல்லை அது விஜய்க்காக விஜய் தலையீடு இருந்துச்சா நமக்கு தெரியல. படம் வெளியில் வந்தால் தான் தெரியும். படம் வெளிவருவதற்கு முன்னால் படத்தை பற்றி நம்ம எதுவும் பேச முடியாது, வந்தால் தான் பேச முடியும். ஜனநாயகம் காக்கப்படணுன்றதுல எந்த மாற்று கருத்து எனக்கு இல்லை. ஜனநாயகன் எப்படி போனாலும் எனக்கு கவலை இல்லை. ஏன்னா அந்த பணத்தை போட்டவர் தான் கவலைப்படணும். ஆனால் சினிமா துறையில நான் இருக்கிறதுனால எந்த படமும் தோல்வி அடையக்கூடாதுன்னு நினைப்பேன். பட் ஆனால் இந்த மாதிரி அறிவிலிகள் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக வேலை செய்கிறதாச்சு, தவறான கருத்தை சொல்லி இளைஞர்களை வழிநடத்துகிற தப்பான பாதையில் நடத்துகிற படமாக இருந்தால் இது போன்ற படங்களை நம்ம ஆதரிக்க முடியாது.
நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க, மிக்க நன்றி.
வணக்கம்.